அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் Cheyyatraivendran ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறோம். நாங்கள் இலக்கணம் பற்றி பேச போகிறோம். இலக்கணம் என்றாலே கற்கண்டு தானே. கற்கண்டு உங்கள் எல்லோருக்கும் பிடிக்கும் தானே. வாருங்கள், யாப்பு இலக்கணம் என்ற கற்கண்டை சுவைப்போம். என் பெயர் கனிஷ்கா. நான் எழுத்தை பற்றி பேச போகிறேன்.
என் பெயர் சுமித்ரன். அசை பற்றி பேசப் போகிறேன்.
என் பெயர் ரத்னா. நான் சீர் பற்றி பேசப் போகிறேன். என் பெயர் ஷாலினி. நான் தலை பற்றி பேசப் போகிறேன்.
என் பெயர் சமந்தா. நான் அடி பற்றி பேசப் போகிறேன். என் பெயர் நிஷானா. நான் தொடை பற்றி பேசப் போகிறேன்.
என் பெயர் சாருமதி. நான் பாவகைகளைப் பற்றி பேசப் போகிறேன்.
எழுத்து. யாப்பு இலக்கணத்தின்படி எழுத்துக்களை மூன்றாக பிரிப்பர். குறில், நெடில், ஒற்று. குறில் இரண்டு வகைப்படும். உயிர் குறில், உயிர்மெய் குறில். நெடில் இரண்டு வகைப்படும். உயிர் நெடில், உயிர்மெய் நெடில். ஒற்று இரண்டு வகைப்படும். மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து.
அசை. எழுத்து ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை. அசை இரு வகைப்படும். நேரசை, நிரையசை. நேரசை குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒன்றுடன் சேர்ந்து வந்தாலும் நேரசை ஆகும். நேரசை எடுத்துக்காட்டு ந, நம், நா, நாம். நிரையசை இரண்டு குறில் எழுத்துகள் அல்லது குறில் நெடில் எழுத்துகள் இணைந்து வந்தாலும் அவற்றுடன் ஒற்றை எழுத்து சேர்ந்து வந்தாலும் நிரையசை ஆகும். நிரையசை எடுத்துக்காட்டு கட, கடல், கடா, கடாம்.
சீர். ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது சீர் எனப்படும். சீர் நான்கு வகைப்படும். ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூ மூவசைச்சீர், நாலசைச்சீர்.
தளை. சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவதை தளை என்பர். முதல் சீரின் இறுதியிலும் வரும் சீரின் முதலிலும் உள்ள அசைகளை எவ்வகை எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் தளைகளை வகைப்படுத்துவர். தளைகள் ஏழு வகைப்படும்.
அடி. இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட சீர்கள் சீர்களைக் கொண்டு வருவது அடி. அடி ஐந்து வகைப்படும். தொடை. செய்யுள் ஓசை இன்பமும் பொருள் பொருள் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமையே தொடை ஆகும். தொடை எட்டு வகைப்படும். முதன்மையான தொடைகள் நான்கு பின்வருமாறு: மோனை, எதுகை, இயைபு, அந்தாதி. முதல் எழுத்து ஒன்றி வரத் தொடுப்பது மோனை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வரத் தொடுப்பது எதுகை. இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வரத் தொடுப்பது இயைபு. ஒரு பாடலின் இறுதிச் சீர் அல்லது அடியின் இறுதிப் பகுதி அடுத்த பாடலின் முதல் அல்லது அடியின் முதல் வருமாறு பாடப்படுவது அந்தாதித் தொடையாகும்.
பா நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. வெண்பா செப்பல் ஓசை உடையது. ஆசிரியப்பா அகவல் ஓசை உடையது. கலிப்பா துள்ளல் ஓசை உடையது. வஞ்சிப்பா தூங்கல் ஓசை உடையது. அறநூல்களில் வெண்பாவால் அமைந்திருக்கும். சங்க இலக்கியங்கள் ஆசிரியப்பாவில் அமைந்திருக்கும். கலித்தொகைகள் கலித்தொகை கலிப்பாவில் அமைந்திருக்கும்.
நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.